வெங்கடாஜல நிலையம் வைகுந்தபுரவாசம், வெங்கடாஜல நிலையம் வைகுந்தபுரவாசம். பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம், பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம். சங்குசக்ரதர சின்மயரூபம், சங்குசக்ரதர சின்மயரூபம். வெங்கடாஜல நிலையம் வைகுந்தபுரவாசம். அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம், அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம். தும்புரு நாரத கானவிலோலம், தும்புரு நாரத கானவிலோலம். வெங்கடாஜல நிலையம் வைகுந்தபுரவாசம். மகர குண்டல நாமம் மதன கோபாலம், மகர குண்டல நாமம் மதன கோபாலம். பக்தபோஷக ஸ்ரீ புரந்தர விட்டலம், பக்தபோஷக ஸ்ரீ புரந்தர விட்டலம். வெங்கடாஜல நிலையம் வைகுந்தபுரவாசம், வெங்கடாஜல நிலையம், ஜல நிலையம், ஜல நிலையம். சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. புரந்தரதாஸ் மகாராஜ் கி ஜெய்.